அன்புள்ள kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசி பலன்கள் பொதுவாக போட்டிருக்கிறேன். ரொம்ப அதிகமாக அதை இது பண்ணலை, ஏன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தன்மை தான் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அந்த வகையில் அப்படியே அடுத்த வீடியோவாக பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளோட கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குரு தொடும்போது என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். அந்த ரெண்டு வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கறது கடுமையான சிக்கல்கள் இருந்து வெளியேறுபவங்க யாருங்க, புரியுதுங்களா இல்லையா? அடுத்தது ஒரு ஜாதக ரீதியாக ஒரு பேசிக்கா இதாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி மிக மிக கவனமாக இருக்க வேண்டியவங்க, இந்த கடும் சிக்கல்ல சிக்காம கவனமாக இருக்க வேண்டியவங்க, இப்படி ரெண்டு வகையாக நாம ஜாதகத்துக்குள்ள பிரிக்கணும். இந்த ரெண்டு பேரும் முதல்ல யாருங்கிறது தெரிஞ்சுக்கணும். முதல்ல இதுக்கு முதல்ல வந்து நீங்க எந்த ராசியினர் வேணா இருக்கலாம், எந்த லக்னம் வேணாலும் இருக்கலாம். நீங்க எடுக்க வேண்டியது முதல்ல உங்களுடைய ஜாதக கட்டத்துல ராசி கட்டத்தை முதல்ல எடுங்க. நவாம்சம் இருக்கும், அதெல்லாம் கம்பேர் பண்ணக்கூடாது. பாவகச்சாட்டு இருக்கும், வர்க்க சக்கரம் இருக்கும், அதெல்லாம் கம்பேர் பண்ணக்கூடாது. ரிஷபம் இந்த இடத்துல இந்த பன்னெண்டு கட்டத்தை பார்க்கணும். சில பேருக்கு அதுவுமே தெரியாது, இருந்தாலும் பேசிக்காக சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்கு. அப்போ இந்த ரிஷபம்ங்கிற இந்த இடம் தான், இங்க மேஷம்ங்கிறது இதுதான் இந்த ரிஷபம். இந்த ரிஷபம் அப்படிங்கிற இந்த ஸ்திர ராசியில பாத்தீங்கன்னா என்ன கோள் உட்கார்ந்து இருக்குதுன்னு பாருங்க, சரிங்களா? அது போக இந்த மேஷத்துல என்ன கோள்கள் உட்கார்ந்து இருக்குன்னு பாருங்க. எம்டியாவும் இருக்கலாம், சூரியன் புதன், இதை பத்தியெல்லாம் வீடியோ நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன். சிக்கல்கள் இருந்து வெளியேறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்க ஜாதகத்துக்குள்ள மேசத்துல, உங்க ஜாதகத்துக்குள்ள மேஷத்துல ராகுவோ கேதுவோ, சரிங்களா, ராகுவோ கேதுவோ இருக்கிறவங்க. அதே மாதிரி சனி ராகு, சனி கேது, குரு ராகு, குரு கேது, செவ்வாவோட ராகு, செவ்வாவோட கேது, இதெல்லாம் கொஞ்சம் அதிதீவிரமான பிரச்சனைகளாக இருக்கும். இந்த கணக்கு இருக்கிறவங்க இந்த மேஷத்துல ராகு கேது, அல்லது மேஷத்துல சனி ராகு சனி கேது, குரு ராகு குரு கேது, செவ்வாய் ராகு செவ்வாய் கேது இருக்கிறவங்க. மற்றபடி சூரியன் ராகு சூரியன் கேது தனியா சொல்ற ஒரு நாள் ரொம்ப சிக்கலா இருக்கிறவங்க எல்லாம் இந்த சிக்கல், இந்த கடும் சிக்கலை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரு பெயர்ச்சியில இருந்து தசாபுக்தியின் அடிப்படையிலையும் கோச்சாரத்துல குரு இந்த கரெக்டா உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய ராகுவையோ அல்லது கேதுவையோ தொட்டதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், அதாவது இந்த குரு பெயர்ச்சி மே ஒன்னாம் தேதி வரைக்கும் கடுமையான சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த குரு மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு மாறுறதுனால அப்ப ஜனனகாலத்துல இருந்த அந்த ராகு கேது மேல அவர் வந்து என்ன ஆயிட்டாரு, விலகி அவர் ரிஷபத்துக்கு வரும்போது கடும் சிக்கல்கள் இருந்து வெளியேறுறீங்கன்னு அர்த்தம்.
மேஷத்துல ராகுவோ அல்லது கேதுவோ, சனி ராகு சனி கேது, குரு ராகு குரு கேது, செவ்வாய் ராகு செவ்வாய் கேது இருந்தவங்க இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பரவாயில்லப்பா சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு பெரிய பிக் ரிலீஃப் அப்படின்னு உங்களுக்கு நாம சொல்லிடலாம். சரிங்களா இல்லையா? சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது, பெண்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும், ஆடம்பர விஷயத்துல கவனமா இருக்கணும், கடன் விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அது வந்து இப்ப யாருக்குன்னா இனி வரவங்க வர்ற ஒரு ரிஷபத்துக்கு தான் சொல்லணும். சரிங்களா? அப்போ இதை புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? மேஷத்துல இருக்கக்கூடிய நிலையத்தான் பார்க்கணும், மற்ற இடத்துக்கு பார்க்க வேண்டாம். இந்த இடத்துல இருந்து குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறமா கடும் சிக்கல்களை சந்திச்சு நீங்க வெளியேறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா குரு அங்கிருந்து பெயர்ச்சி ஆயிட்டார். சரி, கடும் சிக்கலை சந்திக்க போகிறவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிஷபத்துல ரிஷபத்துல ராகுவோ, அதாவது உங்க ஜாதகத்தை பாருங்க, அங்க ரிஷபத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருக்காங்களா அப்படின்னு பாருங்க. அதுக்கப்புறமா அங்க சனி ராகு சனி கேது, குரு ராகு குரு கேது, செவ்வாய் ராகு செவ்வாய் கேது இருக்குதா அப்படின்னு பாருங்க. இந்த அதே மாதிரி சந்திரன் கேது முக்கியமா எடுத்துக்கணும். சந்திரன் கேது, சந்திரன் ராகு, இது மேஷத்துக்கும் பிரச்சனை பண்ணியிருக்கும். அப்போ இந்த சனி ராகு சனி கேது, குரு ராகு குரு கேது, செவ்வாய் ராகு செவ்வாய் கேது, சந்திரன் கேது சந்திரன் ராகு, அல்லது தனித்த ராகு தனித்த கேது ரிஷபத்துல இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கடும் சிக்கலை சந்திப்பதுக்கு ரெடி ஆகுது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? Don't take risk in the time. அதாவது நீங்க எந்த ரிஸ்க்குகளும் இந்த காலகட்டத்தில் எடுக்காம இருக்கிறது நன்மை. எப்படி, எந்த மாதிரி வந்து எடுக்காம இருக்கிறது? ஒரு தொழில் போயிட்டு இருக்குது, திடீர்னு ஒரு கூட்டாளி வர்றார், இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு சொல்றாரு, ஜாதகம் பார்த்து முடிவு பண்ணுங்க, நீங்களாக ஓகே பண்ணிடாதீங்க. வேலை நல்லா போயிட்டு இருக்குது ஒரு கம்பெனியில, திடீர்னு அங்கிருந்து ஒரு நண்பர் கூப்பிடுறார், இல்லை உங்க வேலை விட்டு வேலையிலிருந்து ஒரு க வேலை செஞ்சுட்டு போன கம்பெனியிலிருந்தே இன்னொருத்தர் அங்கே மேனேஜரா இருக்காரு, அவர் கூப்பிடுறாரு, நம்பி போயிடாதீங்க, சரியா போகாது. ஜாதகம் பார்த்துட்டு போங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல காதல் விஷயங்களும் தேவையில்லாத சுமையை கொடுக்கும். இந்த சந்திரன் ராகு சந்திரன் கேது இருக்கிறோம். ஏன் அப்படின்னா ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் கொடுக்கும். அதே மாதிரி பெற்றோரிடத்தில் சொல்லிடலாம் அப்படின்னு போறீங்கன்னா அங்க பிரச்சனை பெருசா போகும், அதை விட பெரிய பிரச்சனை அங்க வந்து மாறிடும். அதனால அமைதி காக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். கல்யாண பிரச்சனைகளுக்கெல்லாம் பிரச்சனை, கல்யாணம் அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இது எதுவுமே தடையெல்லாம் பேச மாட்டேன். ஏன்னா அது உங்க ஜாதகக்குள்ள இருக்கக்கூடிய சுபகாரியங்களை அந்த திசாபுக்தி, அதுக்கப்புறம் அந்த அந்த ரெண்டு கூடியவன் ஏழு கூடியவன் எல்லாம் சேர்ந்து பண்ண வைக்கிறது. அதை நாம இது இதோட சேர்ந்து கம்பேர் பண்ணக்கூடாது. இங்க நாம சந்திரன் கேது சந்திரன் ராகு இருக்கும்போது மனசுக்கு பிடிச்சிருக்குதுன்னா மட்டும் கல்யாணம் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். வீட்டுல சொல்லிட்டாங்க அப்படின்னு நீங்களாக கோயம்புத்தூர் பாஷையில சொல்லுவாங்க, மண்டையாட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மண்டையும் ஆட்டிடக்கூடாது, இப்படி இப்படி தலையாட்டி அப்படி அப்படி சொல்லுவாங்க. அப்படி அப்படின்னா தலையாட்டிடக்கூடாதுங்கிறக்காக மண்டையாட்டிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நாம மற்றவங்களுக்காக நாம வந்து ஓகே சொல்லிட்டோம், வரன் பார்க்கறதுல மணமகன் மணமகள் பார்க்கறதுல சொல்லிட்டோம் அப்படின்னா அது நமக்கு தொந்தரவா போயிடும், காலத்துக்கும் பேசிக்கிட்டு உட்கார்ந்துருக்கும், தப்பா முடிவெடுத்துட்டோங்கிற சிந்தனை கொடுத்துரும். இந்த காலகட்டத்துல கடன் விஷயங்கள்ல புதுசா ஒரு பெருசா கடன் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு தயவு செய்து எடுத்துக்க வேண்டாம். புரியுதுங்களா இல்லையா? முடிஞ்ச வரைக்கும் கடனை வெளியே கொடுக்கறது, அதாவது இருக்கிறத கொடுத்து கொடுத்து அடைக்கிற வேலைகளை தான் பார்க்கணும்னு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த ரிஷபத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த நான் சொன்ன ராகு கேது, ராகுவோ அல்லது கேதுவோ இந்த சேர்க்கைகள் இருக்கிறவங்க இப்ப குரு இங்க தொடும்போது குருனா சுபம், அப்ப சுபத்தை பூராத்தையும் தடுக்க பார்க்கும், அதுல வம்பு வழக்க வில்லங்கத்தை அதிகப்படுத்த பார்க்கும். கணவன் மனைவி ஏற்கனவே விவாகரத்து வாங்குற மாதிரி இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல மியூச்சுவலா பேசி டக்குன்னு முடிக்கும். அது இல்லைன்னா அதுவும் பிடிச்சி இழு இழுன்னு இழுத்து பிரச்சனைகளை உருவாக்கிட்டு போயிடும். அப்ப கடும் சிக்கல்கள் இருந்து வெளியே வர்றவங்க அப்படிங்கிறது மேஷத்துல இந்த காம்பினேஷன் இருக்கிறவங்க, ராகு கேது போக இந்த காம்பினேஷன் இருக்கிறவங்க, கடும் சிக்கலை சந்திச்சவங்க, அவங்க எல்லாம் சந்திச்சு வெளியேறவங்க. இவங்க கடும் சிக்கலை சந்திக்கிறதுக்கு ஆயத்தமாகுது கிரகங்கள். அப்போ முன்கூட்டியே நாம இந்த வீடியோவை போடுறோம். அப்போ நீங்க உங்க ஜாத்தை பாக்குறீங்க, உங்க ஜாத்துக்குள்ள இப்ப மே ரிஷபத்துல சனியும் ராகுவும் உட்கார்ந்துக்கிறாங்க. என்ன முடிவு பண்ணுவீங்க? நீங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குன்னா வேண்டாம், நம்ம ஜாதகம் பார்த்துக்கலாம். வேலை மாத்துறது இல்லை, ஜாதகம் பார்த்துக்கலாம். கடன் வாங்க போறீங்க, குரு கேது இருக்குது இந்த இடத்துல, வேண்டாம், கடனை வந்து ரொம்ப பெருசா வாங்க வேண்டாம், அளவா வாங்கிக்கலாம், இல்லை கொஞ்சம் சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்னு முடியும். எதையுமே காரிய தாமதமோ தடையோ எல்லாம் நான் பண்ண மாட்டேன். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த தன்மையை நம்ம உரு அதாவது உணர்ந்துக்கணும். அந்த தன்மையை நம்ம உணர்ந்துக்கணும். ஓ, இப்படித்தான் இந்த காலகட்டம் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களை நாம கத்துக்கிறதாங்க ராசி பலனு. ஜாதக ரீதியாக நாம சில விஷயங்களை எடுக்கணும். நாம எப்ப பார்த்தாலும் வந்து ஜாக்பாட் ராசிகள், டாப் ஃபோர் ராசிகள், கோடீஸ்வர யோக ராசிகள், இந்த ரெண்டு ராசிகளுக்கு கோடீஸ்வர யோகம் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் அஞ்சு லட்சம் பேர் பார்ப்பாங்க. நாம வந்து அந்த கொஞ்சம் உள்ள டெப்தா ஒரு விஷயத்த பேசுறோம். ஆனா நாம பேசுற விஷயங்க சேர வேண்டிய ஆளுக்கு சேர்ந்தா போதும், எல்லாருக்கும் போகணுங்கிற சொல்ல. ஆனா அந்த மாதிரி கவர்ச்சி விளம்பரங்கள் எல்லாம் ஜோதிடத்தில் இல்லை. உங்க சுயஜாதகம் தான் வேலை செய்யும். ஒவ்வொரு ராசிக்கும் அறுபது கோடி பேர் இருக்கிறாங்க. ஜாக்பாட் அடிக்கிறது இந்த ராசிக்குன்னா நூத்தி இருபது கோடி பேர்கள் ஆயிருக்கணும், ஆயிருக்கணுமா இல்லையா? எழுநூத்தி இருபது கோடி மக்கள் தொகையில ரெண்டு ராசிக்காரங்களுக்கு, இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒன்பதுல குரு, கடகத்துக்கு பாத்தீங்கன்னா பதினொன்னுல குரு, ரெண்டு பேரையும் தூக்கி சொல்லுவாங்க, ஆஹ் அருமை அருமை அப்படின்னு சொல்லுவாங்க வச்சுங்க. இந்த வாட்டி சொல்லுவாங்க. அப்ப போன வாட்டி இதே மாதிரி இதே ரெண்டு பதினொன்னுக்கு சம்மந்தப்பட்டது, ஒன்பது பதினொன்னுக்கு சம்மந்தப்பட்டு குரு இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த ராசிக்கு சொல்லணுமல்ல. சிம்மத்தை சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒன்பது குரு எவ்வளவு படாத பாடுபட்டாங்க. கேட்டா அதுக்கு ஒரு வார்த்தை வருவாங்க, அங்க ராகு உட்கார்ந்து இருந்தது அதனால பண்ண முடியல அப்படின்னு. மொத்தத்துல எப்படியாவது வீடியோ கண்டென்ட்டை போட்டுக்கிட்டே இருக்கணும். புது விஷயத்த ஒவ்வொன்றா நான் சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதா நான் எப்பவுமே இருப்பேன். இப்போ நீங்க ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா புது விஷயங்களை நீங்க கத்துருக்கிறீங்க அப்படின்னு தான் நான் பார்ப்பேன். ஏற்கனவே இந்த அரைச்ச மாவையெல்லாம் அரைக்கக்கூடாதுங்கிறது தெளிவா இருப்பேன். அப்போ புரிஞ்சுக்கணும். நீங்க மேஷத்தையும் ரிஷபத்தையும் பாருங்க. என்னுடைய பழைய வீடியோக்கள் எல்லாம் வந்து இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோக்கள்லாம் இருக்கும். அதாவது குரு பெயர்ச்சி பலன்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த ஜாதகத்துக்குள்ள அந்த ரிஷபத்தில் வச்சு கோள்களை எப்படி பலன் சொல்றது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கு. இதை முதல்ல கற்றுக்குங்க. இதை கற்றுக்கிட்டாலே ஓகே. ஆனால் இதையெல்லாம் தாண்டியும் சில ஜாதகங்கள், பல ஜாதகங்கள் சக்ஸஸ் ஆகும். என்ன காரணம்னா ஸ்தான பலம் அந்த கிரகத்துக்கு நல்லா இருக்கும், திசா புக்திகள் நல்லா இருக்கும். புரியுதுங்களா இல்லையா? நல்லா ஒரு சுப திசா நடத்திட்டு இருப்பாரு, சாரநாதன் நல்லா இருப்பாரு, அப்போ அது நல்லா இருக்கும். அப்போ இந்த பிரச்சனை இருந்தா கூட சில பேர்த்துக்கு நல்லா கொண்டு போயிடும். அது அந்த ஜாதகம் தான் தீர்மானிக்குது. இது ஒரு பொதுவான தன்மை. ஒரு பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கன்னு சொல்றதே ஒழிய எல்லாரையும் நிப்பாட்டுறதல்ல என்னுடைய நோக்கம். அப்போ நீங்க பார்க்க வேண்டியது மேஷம் ரிஷபத்தை மட்டும் உங்களுடைய ராசி கட்டத்துல பாருங்க, போதும். நீங்க நீங்க எழுதுவீங்க, சார் எனக்கு சூரியன் புதன் இருக்குது சார், சுக்கிரன் சனி இருக்கிறார் சார், நான் அப்படி போட்டுறதுன்னா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சேர்க்கையில் உள்ள சேர்த்தலாம். அவ்வளவுக்கு நான் பலன் சொல்ல முடியாது. அதனால சாராம்சத்தை புரிஞ்சுக்குங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி, நம சிவாய்.